அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் மகத்தான கருணையினாலே ரபியுல் அவ்வல் மாதம் இன்னும் ஒரு சில தினங்களில் நம்மிடத்திலே வர இருக்கிறது. இந்த உலகத்தின் அருள்கடை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உதயமான புனிதமான மாதம். இந்த மாதத்தில் முக்கியமாக முஸ்லிம்கள் இந்த மாதத்தை கண்ணியப்படுத்த வேண்டும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது அதிகப்படியான ஸலவாத் சொல்ல வேண்டும். நபிகளினுடைய வாழ்க்கையை, வரலாற்றை, அவர்கள் நமக்கு விட்டு சென்ற வழிகாட்டுதலை, சுன்னத்துகளை நம் வாழ்க்கை முழுக்க கடைபிடிக்க வேண்டும். குறிப்பாக இந்த மாதத்திலே கூடுதல் அதற்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். எனவேதான் உலகெங்கிலும் வாழக்கூடிய முஸ்லிம்கள் இந்த மாதத்திலே நபியை பற்றி அதிகமாக பேசுவதையும் கேட்பதையும், நபி புகழ் பாடுவதையும், நபிகளின் மீது சலவாத்து சொல்வதையும், கோடிக்கணக்கான சலவாத்துகள், லட்சக்கணக்கான கூட்டங்கள் இதுவெல்லாம் நடப்பதையெல்லாம் நாம் பார்க்கிறோம். அன்பான சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்திருக்காங்கன்னு சந்தோஷப்படுறது ஒரு பெரிய பாக்கியம். அந்த மாசம் வருதுன்னு நினைச்சு சந்தோஷப்படுறது பாக்கியம். அல் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், சந்தோஷப்படணுன்றான். ரசூலுல்லாவை பார்த்து சந்தோஷப்படணும், அவங்களுடைய பிறப்பை நினைத்து சந்தோஷப்பட வேண்டும். யாருக்கு எரிச்சல் வரும், யாருக்கு இறுக்கம் வரும் என்றால் நீங்கள் மன்னித்துக் கொள்ள வேண்டும், நான் உண்மையை சொல்லத்தான் போகிறேன். ஹதீஸ் ஷரீஃபிலே வந்திருக்கிறது, நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், 4 நேரத்திலே இப்லீஸ் ஓலமிட்டு அழுதான், கதறினான், கூப்பாடு போட்டான். 4 நேரத்திலே அழுதான் என்றார்கள் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒன்று, அல்லாஹுவினால் அவன் லானத் செய்யப்பட்ட பொழுது, சபிக்கப்பட்ட பொழுது. ரெண்டாவது, அவன் இந்த உலகத்திற்கு இறக்கிவிடப்பட்ட பொழுது. மலக்குகளுக்கெல்லாம் லீடரெல்லாம் அவன் இருந்தான், மலக்குகளுக்கெல்லாம் ஹெட்டாலாம் இருந்தான் அவன். அங்கிருந்து வெளியேற்றப்பட்ட பொழுது. மூன்றாவதாக, முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி என்று அறிவிப்பு செய்யப்பட்ட பொழுது, நபித்துவம் கிடைக்கப்பட்ட பொழுது. அதே போன்று நாலாவது அந்த பட்டியலிலே தான் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கும் பொழுது அவனுக்கு எரிச்சல் ஏற்பட்டது, கடுமையான ஓலமிட்டு அழுதான், கூப்பாடு போட்டான், கதறினான் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த மாதம் வருது அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்படுறது ஒரு பெருங்கூட்டம். இது அப்படி இல்லை இப்படி இல்லை என்று அதை விமர்சித்து கொண்டு அதை தேவையில்லாத வம்புக்கிழுத்து விதண்டாவாதம் செய்வது, அது யாரை பின்பற்றக்கூடியவர்கள் அதை செய்வார்கள் என்பதை உங்கள் கவனத்துக்கே நான் விட்டுவிடுகிறேன். எனவே நாம் சந்தோஷப்பட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாதம் வருகிறது என்று நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டும். அதை நபிகளை எல்லா தரப்பு மக்களுடைய காதுகளுக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். எனவேதான் உலகெங்கிலும் சீரத் பேசப்படுகிறது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறுகள் பேசப்படுகிறது. அவர்கள் விட்டு சென்ற உயர்தரமான சுன்னத்துகளை உம்மத்திற்கு எடுத்து செல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது. வாழ்வியல் வழிகாட்டி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இல்லையா? சந்தோஷப்படணும், ரசூலுல்லாஹை நினைச்சு சந்தோஷப்படணும். உங்களுக்கு தெரியும், அபூ லஹப்னு ஒருத்தர் இருந்தான்.
புகாரி ஷரீஃபில் ஹதீஸ் இருக்கிறது. அபூ லஹப் யாருன்னு நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். சூரா தப்பத் யதா, சூரா லஹப் என்கின்ற அத்தியாயத்தில் அல்லாஹ் அவரை சபிக்கிறான் இல்லையா, சபிக்கிறான். ஆனா அபூ லஹபுக்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு சின்ன ஒரு பிளஸ் பாருங்களேன். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்திருக்காங்கன்ற செய்தியை அபூ லஹபிடத்திலே பணிப்பெண்ணாக அடிமை பெண்ணாக இருந்த சுவைபா என்ற பெண்மணி கொண்டு வந்து அபூ லஹபிடத்தை சொல்ல போறாங்க. ஏன்னா அவங்க குலத்துல பிறந்த அப்துல்லா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தகப்பனாரின் பெயர், அவர் செல்ல பிள்ளை, அவர்களோடு கூட பிறந்த சகோதரர்கள் நிறைய உண்டு, அதிலே ஒருவர் தான் அபூ லஹப். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கிறார்கள், பிறந்திருக்கிறாங்க. அதாவது அப்துல்லாவிற்கு புள்ள பிறந்ததற்கு ஆம்பளை புள்ள, அதுதான் வளர்ந்து ஆளாகி இந்த உலகத்திற்கு அருள் கொடையாக அல்லாஹ் ஆக்கி தந்தான் அந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை. அந்த செய்தியை கொண்டு வந்து யாரு கொடுக்குறான்னா, அபூ லஹபிடத்துல வேலை பார்த்த அந்த பணிப்பெண்மணி, அந்த அடிமை பெண் தன்னுடைய எஜமான அபூ லஹபிடத்திலே வந்து சொன்னாங்க, அபிஷிர் யா அபா லஹப், அபூ லஹபே, உங்களுக்கு சோபனம் உண்டாகட்டும், உங்களுடைய சகோதரர் அப்துல்லாவிற்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது, எவ்வளவு அழகாக இருக்கிறார் அவர், எவ்வளவு வசீகர தோற்றம் அந்த குழந்தை அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தில் அந்த பெண்மணி சொன்ன உடனே அபூ லஹப் உடனேயே கையை காட்டி சொன்னார், இந்த சிறப்பு செய்தியை, இந்த சந்தோஷத்திற்குரிய செய்தியை, என்னுடைய குடும்பத்தில் ஒரு வாரிசு பிறந்திருக்கிறது என்ற மகிழ்ச்சியான செய்தியை என்னிடத்திலே சொன்னதினாலே இனிமேல் நீங்கள் என்னிடத்தில் அடிமையாக இல்லை, உங்களை நான் உரிமை விட்டு விட்டேன். நீங்க எல்லாரும் சர்வ சாதாரண மக்கள் எப்படி இருக்காங்க அந்த மாதிரி வாழலாம், அடிமை தளத்தில் இருக்க வேண்டும் என்கின்ற கட்டாயம் உங்களுக்கு கிடையாது, உங்களை நான் விடுவித்து விட்டேன் அப்படின்னு சொல்லி அபூ லஹப் சொன்னார். இது ஒரு செய்தி. அந்த அம்மா அதுக்கு பின்னாடி அவங்க மாறுறாங்க, நார்மலான நிலைக்கு வர்றாங்க. அல்லாஹ்வுடைய பெரிய பாக்கியம், ரசூலுல்லாஹ்வுடைய பிறப்பு செய்தியை அபூ லஹபிடத்திலே சொன்னாரோ என்னவோ, அல்லது அந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சியோ காரணமோ என்னவோ தெரியவில்லை, ரசூலுல்லாவுக்கு பால் கொடுக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை அந்த பெண்ணுக்கு அல்லாஹ் கொடுத்தான். பாருங்க, இங்க ஒரு செய்தி, என்ன செய்தின்னா, அபூ லஹபை அவருடைய குடும்பத்திலே உள்ள ஒருத்தர் கனவு பார்க்கிறார் அவருடைய வஃபாத்துக்கு பின்னாடி. அபூ லஹப் நிறைய சேட்டை பண்ணார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக அறிவிக்கப்பட்டதற்கு பிறகு மண் அள்ளி போட்டாரு, அப்படி செஞ்சார், இப்படி நிறைய இருக்குது, அதெல்லாம் தனி, அதெல்லாம் மறுப்பதற்கு இல்லை. அவர் வஃபாத்தானதற்கு பிறகு, அபூ லஹப் இறந்ததற்கு பிறகு அவருடைய குடும்பத்திலே உள்ள ஒருத்தர் அவரை கனவுல பார்க்கிறார். என்னங்க எப்படி இருக்கீங்க, உங்களுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு கேட்கிறாரு. அவர் சொன்னாரு, கடுமையான வேதனையிலே இறைவன் என்னை வாட்டி எடுக்கிறான், ஆனா எனக்கு ஒரு ஆறுதல், ஆனாலும் எனக்கு ஒரு ஆறுதல். என்ன ஆறுதல் அப்படின்னா, திங்கட்கிழமை வந்துச்சுன்னா வல்ல இறைவன் அல்லாஹ் என்னுடைய இந்த விரலினுடைய நுனியிலிருந்து ஒரு மதுரமான ஒரு நீரை சுரக்க செய்கிறான்.
அந்த தண்ணியை கொஞ்சமனாய் நாவில் வைத்து சுவைத்துக் கொள்வதனாலே என் வேதனையில் ஒரு சிறு பகுதி அதன் மூலம் எனக்கு விசால, அதாவது ரிலீஃப் ஆகுது, எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது, அந்த தண்ணி கிடைக்குது. இது ஒவ்வொரு வாரமும் திங்கக்கிழமை திங்கக்கிழமை எனக்கு கிடைக்குது. நான் நினைக்கிறேன், அந்த அடிமை பெண் சுவைபாவை நான் உரிமையிட்டேன், அந்த அடிமைத்தனத்திலிருந்து நான் விடுவிப்பதற்கு இந்த விரலை தான் பயன்படுத்தினேன். அல்லாஹ் முஹம்மது நபியினுடைய அந்த பிறப்பு செய்தியை அந்த பெண்மணி சொன்னதினாலே எனக்கு இந்த மாதிரியான ஒரு சின்ன ரிலாக்ஸேஷன் அல்லாஹ் கொடுத்திருக்கிறானோ என்று நினைக்கிறேன் என்று அபூ லஹப் தன்னுடைய குடும்பத்து மனிதரிடத்திலே சொன்னதாக ஒரு செய்தியை உருவத் இப்னு ஜுபைர் ரஹ்மத்துல்லாஹி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வதாக இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி பதிவு செய்கிறாங்க. அன்பான சகோதரர்களே, அபூ லஹப் நரகத்திற்குரியவன் என்கின்ற பெயரை குரானிலே அல்லாஹ் பதிவு செய்கிறான். எப்படிப்பட்ட வேதனை இருக்குன்றதையும் அல்லாஹ் சொல்றான். சொல்லப்போனால் குரானிலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்த்த எதிரிகளின் பட்டியலிலே ஒரே ஒரு பெயரோடு இடம்பெறக்கூடியவர் அபூ லஹப் மட்டும்தான். ஆனா அந்த அபூ லஹப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பு வருகிறது, பிறப்பு செய்தியை கேட்ட மாத்திரத்தில் சந்தோஷத்தில் உச்சகட்டமான மகிழ்ச்சியிலே ஒரு நல்ல காரியம் செய்தார். அந்த பெண்மணியை விடுவித்தார் அடிமைத்தனத்திலிருந்து. அல்லாஹ் அந்த சந்தோஷத்திற்கு கொடுத்த பரிசு. நபி பிறந்து விட்டார்கள் என்பதனாலே அது அவருக்கு தெரியாதது நபி என்றது. ஆனால் பின்னால் காலத்தில் வரக்கூடிய ஒரு உலகத்தினுடைய இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் துவக்கம் அந்த பிறப்பு, அதை கேட்டு சந்தோஷப்பட்டதினாலே அல்லாஹ் அவருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன ரிலாக்ஸ் இது என்று வரலாற்று அறிஞர்கள் ஹதீஸினுடைய விரிவுரையாளர்கள் நமக்கு சொல்லித் தராங்க. எனவே நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பு வரப்போகுது, அந்த மாதம் வருது, ரசூலுல்லாஹ்வுடைய செய்திகள் நிறைய கேட்கணும். எக்கச்சக்கமான இடங்களிலே தமிழகத்திலும் சரி, தமிழகம் தாண்டி கடல் கடந்த நாடுகளிலும் சரி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சீராக்கள் பேசப்படுகிறது. நிறைய ஆலிம்கள் நபிகளுடைய நல்ல செய்திகளை அவர்கள் வாழ்க்கையிலே விட்டு சென்ற, நமக்கு வழிகாட்டி சென்ற எக்கச்சக்கமான வாழ்வியல் செய்திகளை எல்லாம் நமக்கு தர இருக்கிறாங்க. அந்த மாதிரியான கூட்டங்களை கண்டிப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நபியை பற்றி பேசுவதும் கேட்பதும் இபாதத் இல்லையா? ரசூலுல்லாஹை பற்றி கேட்கறதும் சரி, பேசுறதும் சரி, நபியினுடைய சபையிலே ஸலவாத்து சொல்லப்படக்கூடிய சபையிலே நபியோடு சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் நாம் இருப்பது அது நமக்கு பெரிய இபாதத், நமக்கு பெரிய நன்மைகளை பெற்றுத்தரும். எனவே இந்த மாதத்தினுடைய துவக்கத்திலேயே இந்த செய்தியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். உற்சாகமாக சந்தோஷமாக இந்த மாதத்தை வரவேற்போம். இந்த மகிழ்ச்சியை கொண்டே அல்லாஹ் நம்மை நாளை மறுமையிலே அந்த பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்து சொர்க்கத்தில் இருப்பதற்கு தௌஃபீக்கை தருவானாக. ஆமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.